வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏஜென்ட் மூலியமாக வர்றது கரெக்டாக தப்பாக, ஏஜென்ட் மூலியமாக வந்தால் நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகுது, அதுமாரி அது வந்து நமக்கு செக்யூராக இருக்காங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரீசெண்ட் டேஸில் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வந்து, ஃப்ரெண்டுனா இங்கே வந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட் ஆகிட்டாப்புல. அவர் வந்து குவைத்துக்கு வந்து ஏஜென்சி மூலியமாக வந்தாப்புல. அவர்கிட்ட வந்து எல்லா விவரத்தையும் நான் கேட்டேன். கேட்டதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிப்போமேன்ட்டு. அதுமாரி எவ்வளோ அமௌண்ட்டு வந்து செலவாகுதுங்கிறத வீடியோட கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் பேசுகிறவங்கள பார்த்தோம்னா நம்ம வந்து எங்கே எப்படி வந்தீங்க, என்ன ஏதுன்ட்டு எல்லாத்தையுமே விசாரிப்போம். அதுமாரி விசாரிக்கும் போது நம்ம பூம்புகாரை சேர்ந்த ஒரு அண்ணன் வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து இங்கே வந்தார். வந்து எவ்வளோ நாள் நான் ஆனிச்சுன்னு கேட்டேன். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏஜென்ட் மூலியமாக தான் வந்தேன்னு சொன்னார். எந்த ஏஜென்சி என்னென்னு விசாரிக்கும் போது தான் சில டீட்டெயில்ஸ் சொன்னார். அந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாமேன்ட்டு தான் வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். போது ட்ராவல்ஸ் பார்த்தீங்கன்னா திருவாரூரில் ட்ரூ பாத் இன்டர்நேஷ்னல் ட்ராவல் ஏஜென்சின்ட்டு வந்து ஒரு ட்ராவல்ஸ் மூலியமாக மூவ் பண்ணியிருக்காப்புல. மூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட வந்து சர்டிஃபிகேட் காப்பி, அப்புறம் வந்து உங்களோட பாஸ்போர்ட் காப்பி, அப்புறம் வந்து நீங்கள் எங்கேயாச்சும் வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் அதை கொடுங்கன்னு சொல்லி வந்திருக்காங்க. அவரும் அதுமாரி கொடுத்துட்டு எனக்கு ஏதாவது வேக்கண்ட் வந்தால் சொல்லுங்கன்னு ஏஜென்ட்டுக்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்காப்புல. வரும்போது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏதாவது ஆடு வரும், ஆடு வரதை அனுப்புகிறேன், அதில் வந்து எந்த நாட்டுக்கு நீங்கள் போகணுன்னு விருப்பப்படுறீங்க அந்த நாட்டுக்கு நீங்கள் போகிறதுக்கு வந்து ஓகேன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதை வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுமாரி சொன்னதை வந்து இவங்களும் வந்து இது பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் குவைத்துக்கு வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து ஒரு ஆஃபர் வந்துச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்பும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வந்து ஃபீல்டில் வேலை பார்க்கும்போது அவங்க பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அவங்க எதிர்பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளீனர் சூப்பர்வைசர் போஸ்ட் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. அதேமாதிரி ஒரு ஆஃபர் வந்திருக்கு. வந்ததை வந்து சொல்லும்போது பார்த்திங்கன்னா அந்த திருவாரூரில் இருக்கிற ஏஜென்சி மூலியமாக வந்து திருச்சிக்கு போக சொல்லியிருக்காங்க. திருச்சியில் வந்து எஸ்எஸ் கன்சல்டன்சி அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்து போக சொல்லியிருக்காங்க. அங்கே தான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக அனுப்பியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் மூலியமாக எல்லாமே பேசிவிட்டு வந்து அவங்கள வந்து கன்சல்டன்சிக்கு அனுப்பிட்டாங்க. அனுப்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே குவைத்திலேருந்து இங்கேருந்து இந்த ஆஃபீஸ் சர்க்கிள்லேருந்து வந்து அங்கே போய்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது அவங்க வந்து எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஃபாரினுக்கு வரவங்களை வந்து அந்தளவுக்கு ஒரு கேர் பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இந்த அண்ணா வந்து கிட்டத்தட்ட மஸ்கட்டில் ஒரு 7 வருஷம் வேலை பார்த்துருக்கேன்னு சொன்னாங்க. அதை வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது கேட்டிருக்காங்க, நீங்கள் ரீசெண்டாக வந்து எங்கேயாச்சும் அப்புறம் வந்து நார்மலாக வந்து ஊரில் அவங்க ஊர்லேயே வந்து ஒரு வருஷம் வந்து சூப்பர்வைசிங் போஸ்ட்டில் வந்து வேலை பார்த்துருக்காங்க. அதை வந்து காட்டும்போது நீங்கள் வந்து கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே உங்களுக்கு வந்து அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கேள்வி கேட்க மாட்டாங்க. புதுசாக வரும்போது தான் உங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். உங்கள்கிட்ட வந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க, சில விஷயத்த கேட்பாங்க, சொல்லுவாங்க, என்னென்ன மொழி தெரியும்னு கேட்பாங்க. அது மாதிரிலாம் இல்லை, அவருக்கு டக்குன்னு ஓகே ஆகிடுச்சு. பார்த்த உடனே சரி ஓகே உங்களை வந்து அப்பாயின்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ ஓகே ஆகிடுச்சு. ஓகே ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயே அவரோட ஃபைல் எல்லாத்தையுமே வந்து ஸ்கேன் பண்ணி இங்கே வந்து குவைத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அனுப்பும்போது எல்லாமே கிளிக் ஆகிடுச்சு, அவருக்கு ஓகே ஆகிடுச்சு. திரும்ப வந்து அவர் ஏஜென்ட்டுக்கு ஃபோன் அடித்து சொல்லிவிட்டு இதுமாரி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, இன்டர்வியூ ஓகே ஆகிடுச்சுன்னு சொல்லிவிட்டு அவர் ஊருக்கு போயிட்டாப்புல.
அவர் பூம்புகார்லேருந்து திருச்சியில் தான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணாப்புல. அட்டன் பண்ணிவிட்டு அவர் ஏஜென்ட்டுக்கு அடித்து சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் கழித்து அவருக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு, இதுமாரி வந்து நீங்கள் இன்டர்வியூவில் வந்து உங்களை அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க, அதனால் வந்து விசா அடிக்கிறதுக்கு பணம் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து எப்போதுமே சொல்கிறேன் பார்த்துங்க, அமௌண்ட்டை வந்து ஃபஸ்ட்லேயே கொடுக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க பாருங்கள். அந்த அண்ணன் தான் வந்து அதிகமாக கொடுத்துருக்காப்புல. வேறு ஏஜென்சி மூலியமாக போனவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பாஸ்போர்ட்டையும் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணணும். பாஸ்போர்ட்டை யார்கிட்டையுமே அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கக்கூடாது. அது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். நமக்கு தேவையான சில விஷயங்கள் முடியும் போது தான் பாஸ்போர்ட்டை கொடுக்கணும். அதுமாரி அமௌண்ட்டு வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக தான் கொடுக்கணும். அவர் ஒரே அமௌண்ட்டாக 30,000 ரூபா கொடுத்துட்டாரு. அதுமாரி யாரும் கொடுக்காதீங்க, அதையும் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். விசா உங்களுக்கு வந்து கிளிக் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பிசிசி போடணும், அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் போடணும்னு சொல்லியிருந்திருக்காப்புல. விசா வந்து பிசிசிக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அதுதான் வந்து பிசிசின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயம். நம்ம பேரில் வந்து ஏதாவது கேஸ் இருக்கா, ஏதாவது வந்து ஃபைல் ஆகிருக்கா, எஃப்ஐஆர் இருக்கா, அதுமாரி வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இதை ட்ரை பண்ணுறது. அதுக்கிட்ட இப்போ எப்போதுமே வந்து நம்ம வந்து பிசிசிக்கு அப்ளை பண்ணுறோம்னா அங்கே வந்து போலீஸுக்கு ஏதாவது காசு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி தான் காசு கொடுத்து வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சு. சர்டிஃபிகேட்டு ஒரு 1 வீக் ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி ஒரு 1 வீக்கில் வந்து கிடச்சிருச்சு. கிடச்ச உடனே நீங்கள் வந்து மெடிக்கலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு போயிட்டு ஒரு ஓப்பன் மெடிக்கல் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் மெடிக்கலுக்கு வந்து நார்மல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா தான். 1000 ரூபா கட்டி வந்து ஓப்பன் மெடிக்கல் பண்ணாப்புல பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்படின்னு மெடிக்கல் ஃபிட்டாக இருக்குன்ட்டு வந்து ஏஜென்ட்டுக்கு ஃபோன் அடித்து சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு 1 வீக் கழிச்சு வந்து மெடிக்கல் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு காம்கா மெடிக்கல் சென்டர்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் வந்து மெயினான அப்ரூவ்டு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அப்ரூவ்டு வாங்கின மெடிக்கல் சென்டர் இதுதான். நம்ம மெடிக்கல் போகணுன்னா இங்கே தான் போய் ஆகணும். இவங்கள்ட்ட வந்து ஒரு சப் பிரான்ச் மாரி கிட்டத்தட்ட ஒரு 5 பிரான்ச் இருக்குது. அவங்களே திருச்சியில் தான் இருக்குது. அவங்களே வந்து மெடிக்கல் சென்டருக்கு நம்மளை அனுப்புவாங்க. போயிட்டு அப்பாயின்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா பணம் கட்டியிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து சப் சென்டர் சொன்னல, அதுமாரி 5 சென்டர் இருக்குன்னு சொன்னல, அதில் ஒரு சென்டருக்கு வந்து இவர் அனுப்பியிருக்காங்க. அனுப்பின இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சென்டருக்கு போயிருக்காப்புல. அங்கே வந்து மெடிக்கலுக்காக வந்து 5000 ரூபா பணம் கட்டணும். அப்பாயின்மெண்ட்டுக்கு 1000 ரூபா, அதுக்கப்புறம் 5000 ரூபா பணம் கட்டி வந்து மெடிக்கலுக்கு வந்து இது பண்ணியிருக்காப்புல. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ளட்டு, அப்புறம் வந்து எக்ஸ்ரே எடுப்பாங்க, யூரின் டெஸ்ட் எடுப்பாங்க. இதை எடுத்து நம்ம உடம்புல ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதுமாதிரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் ஆச்சு அவருக்கு வந்து ரிப்போர்ட் வரதுக்கு. ரிப்போர்ட் வந்தது பார்த்திங்கன்னா அவருக்கு நெகட்டிவாக வந்துருச்சு. திரும்ப வந்து நீங்கள் மெடிக்கல் போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. திரும்ப அவர் வந்துட்டு அதேமாதிரி காம்கா மெடிக்கலில் வந்து மெடிக்கல் சென்டரில் வந்து 1000 ரூபா பணம் கட்டி திரும்ப ஒரு 10 டேஸுக்கு அப்புறம் வந்து ரிட்டன் வந்து பணம் கட்டிட்டு திரும்ப வேறு சென்டர் எனக்கு வந்து அல்டைம்டு அப்படின்ட்டு அல்டைம்டு மெடிக்கல் சென்டர்ன்ட்டு ஒரு சென்டர் இருக்குது, எனக்கு அது கொடுங்க. அந்த மெடிக்கல் சென்டரை பொறுத்த வரையும் ஓரளவுக்கு கிளியராகவே வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் அதை கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு அந்த மெடிக்கல் சென்டருக்கு போயிருக்காங்க. இது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் வந்து இங்கே அன்ஃபிட் ஆகிடுச்சுன்னா நம்மளை வந்து அடுத்தது எங்கே போக கேரளா தான் போக சொல்லுவாங்க. ஏன்னா நான் வரும்போது கேரளாவில் தான் போய் மெடிக்கல் போட்டு வந்தேன். அதுமாரி வந்து கேரளா போக சொல்லுவாங்க. அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இவருக்கு ஏதோ ஒரு நல்ல டைமுங்கிற மாதிரி திரும்ப உள்ளே திருச்சிலேயே வந்து இன்னொரு தடவை மெடிக்கல் பண்ணிவிட்டு திரும்ப 1000 ரூபா அப்பாயின்மெண்ட்டு கட்டிட்டு திரும்ப உள்ளே போய்ட்டு ஒரு 5000 ரூபா பணத்தை கட்டிட்டு மெடிக்கல் போட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழித்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மெடிக்கல் ஃபிட்டுன்ட்டு வந்துருச்சு. மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து அவங்க நேராக டேரெக்டாக வந்து கன்சல்டன்சியில் பேசிவிட்டு ஏஜெண்ட்டுக்கு அனுப்பிடுறோன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதுமாரி ஏஜெண்ட்டுக்கிட்ட வந்துருச்சு. அதை இவருக்கும் வந்து அனுப்பிட்டாங்க. அடுத்தது வந்து அடுத்த ப்ராசஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாம்பிங் பண்ணுறது. ஸ்டாம்பிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து ஃபுல் அமௌண்ட் வேணும்னு கேட்டிருக்காங்க. இவரும் யோசிச்சிருக்காப்புல. இருந்தாலும் வந்து அமௌண்ட்டு எப்போதும் நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இவ்வளோ தூரம் ஆகிடுச்சு, இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சு, பாஸ் ஆகிடுச்சு, மெடிக்கல் ஃபிட் ஆகிடுச்சுங்கிறப்ப நம்ம இதுக்கப்புறமும் நம்பாமல் இருக்க முடியாது. அதனால் வந்து அமௌண்ட்டை ஓரளவு ஃபுல் அமௌண்ட்டையும் கட்ட சொல்லிட்டாங்க. அந்த அமௌண்ட்டையும் கட்டிட்டாரு. கட்டிட்டு ஸ்டாம்பிங்க்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டாம்பிங் ப்ராசஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட விசா ஒரிஜினலு ப்ளஸ் வந்து பாஸ்போர்ட்டு, அடுத்தது வந்து நம்ம பிசிசி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் நம்ம மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் வந்து டெல்லி ஆர் மும்பை இந்த இடத்துக்கு வந்து ஸ்டாம்பிங்காக அனுப்புவாங்க. அது ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு 10 டேஸ் கழித்து தான் ரிட்டர்ன் வரும். எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிவிட்டு நம்ம பாஸ்போர்ட்டில் ஒரு காப்பியாகவும் ப்ளஸ் வந்து நம்ம விசாவில் ஒரு காப்பியாகவும் ஸ்டாம்பிங் பண்ணி அனுப்புவாங்க. அதுதான் ஸ்டாம்பிங் ப்ராசஸ்ஸு. அது ரொம்ப டீப்பாக போக வேணாம், அதுக்கு வேணால் இன்னொரு வீடியோ வந்து தனியாக உங்களுக்கு பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுமாரி வந்து ஸ்டாம்பிங் ப்ராசஸ் ஆச்சு வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்பெனியை பொறுத்தவரைக்கும் நம்மள்ட்ட அமௌண்ட் வாங்குறதுனால அவங்க நம்ம ஒரு டிக்கெட் வந்து நமக்கு போட்டு கொடுக்கணும், அதுதான் முறை. அதுமாரி வந்து ஒரு டிக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு டிக்கெட்டுங்கிறது பார்த்திங்கன்னா பாம்பே மூலியமாக வர மாதிரி தான் போட்டு கொடுப்பாங்க. அவருக்குமே வந்து பாம்பே மூலியமாக வரதுக்கு தான் டிக்கெட் போட்டு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாம்பிங் வந்துருச்சு. ஸ்டாம்பிங் வந்த உடனே நீங்கள் கிளம்புறதுக்கு உங்களுக்கு டைம் ஆகிடுச்சிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிக்கெட் வந்து ஒரு டிக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க. அது மும்பையிலேருந்து நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம ட்ரெயினில் போகிறதுனாலும் போகலாம், பஸ்ஸில் போகிறதுனாலும் போகலாம், ஃப்ளைட்டில் போகிறதுனாலும் போகலாம். அந்த அண்ணன் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து ட்ரெயின்லலாம் ட்ராவல் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரோட ஒரு சின்ன அமௌண்ட்டாக வந்து ரெடி பண்ணிவிட்டு வந்து நான் இங்கேருந்து வந்து இண்டிகோவில் எனக்கு டிக்கெட் போட்டு கொடுத்துருக்குன்னு சொல்லி தனியாக ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்காப்புல. அது ஒரு 4000 ரூபா வந்து இண்டிகோவில் வந்து சென்னையிலேருந்து வந்து மும்பைக்கு போகிறதுக்கு 4000 ரூபா டிக்கெட் போட்டு அங்கே போயிருக்காப்புல. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி வந்து ஸ்பான்சர் பண்ணி நமக்கு வந்து டிக்கெட் போட்டு குவைத்துக்கு வரதுக்கு கொடுத்துருச்சு. அதுமாதிரி குவைத்துக்கு வந்தாங்க. வந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கூட தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த டீட்டெயிலாம் நமக்கு தெரிஞ்சிச்சு. அதை தான் அவங்க எவ்வளோ அமௌண்ட்டு செலவு பண்ணியிருக்காங்கன்னு வீடியோட கடைசியில் சொல்கிறேன்னு சொன்னேன். அவங்க கிட்டத்தட்ட வந்து குவைத்துக்கு வந்து விசா ரெடி பண்ணி இங்கே வந்து சேர்றதுக்கு ஏஜென்ட்டுக்கிட்ட முழுசாக கொடுத்த பணம் வந்து பார்த்திங்கன்னா 80,000 ரூபா வந்து கட்டியிருக்காங்க. என்ன இவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் மூலியமாக வரது எப்போதுமே இப்படி தாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம தனியாக போய்ட்டு தனிப்பட்ட முறையில் போய்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் அவங்க பாஸ்போர்ட்டு காசு இல்லாமல் எடுக்கிறது அப்படிங்கிறதுலாம் ஒரு கடினமான விஷயந்தான். நீங்கள் நார்மலாக வந்து தனிப்பட்ட முறையில் வர்றது ஒரு வேளை இன்டர்வியூ அட்டன் பண்ணி இப்படி வர முடியுங்கிறது, தனிப்பட்ட முறையில் நம்ம வரதுன்னா எவ்வளோ செலவாகுங்கிறது தான் உங்களுக்கு சொல்கிறேன். மெடிக்கலுக்கு நம்ம தேவைப்படுறது தான். மெடிக்கலுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு 1000 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெடிக்கல் போயிட்டு அங்கே நம்ம பண்ணுறதுக்காக ஒரு 5000 ரூபா கட்டணும். அது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசிசிக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து போலீஸுக்கு மட்டும் நம்ம தனிப்பட்ட முறையில் கொடுக்கணும். அது ஒரு 500 இருக்கலாம், 1000 இருக்கலாம். அது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாம்பிங் வந்து நம்ம ஸ்டாம்பிங் ப்ராசஸ் என்றைக்குமே வந்து கம்மி தாங்க, அமௌண்ட்டு கம்மி தான். அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா நான் வரும்போது 2018 ஒரு 11,000 ரூபா கட்டினேன். இப்போவுமே அதே அமௌண்ட்டு தான் இருக்கும். 12,000 ரூபா அதிகபட்சம் ஸ்டாம்பிங் கிட்ட வந்து ஒரு 12,000 ரூபா இருக்கும். டிக்கெட்டை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா நமக்கு விசா கூடயே வந்து டிக்கெட் வந்து கம்பெனி தான் போட்டு கொடுக்கும். டிக்கெட்டு ப்ளஸ் வந்து பிசிசி ப்ளஸ் வந்து ஸ்டாம்பிங்கு டிக்கெட்டு கம்பெனி போட்டு கொடுத்துரும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் வருதுன்னா ஒரு 30,000 ரூபாக்குள்ளே வந்து 30,000 ரூபா செலவுலேயே முடிச்சுட்டு வந்துடலாம். அதுக்கும் கம்மியாக தான் ஆகும். ஆனால் ஏஜென்சி மூலியமாக நம்ம போனால் நமக்கு 80,000 ரூபா செலவாகுது. அவங்களோட கமிஷனு, அவங்க வந்து அந்த மெடிக்கல் சென்டருக்கான கமிஷனு, இதுமாரி எல்லா கமிஷனையும் எடுத்துக்கிட்டு தான் இது பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து இவ்வளோ செலவு பண்ணி 80,000 ரூபா செலவு பண்ணி வந்துட்டு கஷ்டப்படுற அளவுக்குலாம் அவர் ஒரு கம்பெனிக்கு வரல, ஒரு நல்ல கம்பெனிக்காக வந்துட்டார். அவரோட பொசிஷனும் அது மாதிரி தான். அதுதான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமேன்ட்டு இன்னும் பல வீடியோ நம்ம வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். வீடியோ பார்க்குறதுக்கு நீங்களும் ரெடியாக இருங்க. Nan Ungal mani. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Kuwait Tamilan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோவை யாராச்சும் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா நமக்கு வந்து ஹாய் சிம்பிள் அனுப்புங்க. ஏன்னா யார் வீடியோ முழுசாக பார்க்குறீங்கிறது எனக்கு தெரிய மாட்டுது. குவைத்துக்கு புதுசாக வரவங்க இந்த வீடியோவை பார்த்து எப்படி இன்ஃபர்மேஷன் இருக்குங்கிறதையும் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எல்லாருமே முழுசாக பாருங்கள். இனி வர வீடியோவும் இதுமாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா விளாகாக கூட இருக்கலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. பாய் பாய்.